இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கங்கள். பிருது மன்னனுடைய ஆட்சி இரண்டாம் பாகம். இந்த பிருது மன்னன் நாட்டிலே வறட்சி அதிகமானதும் மக்களுக்கு எந்த விதமான உணவும் கிடைக்கவில்லை. நாட்டிலே பஞ்சம் தலைவிரித்தாடியது. அவன் பார்த்தான், இந்த பூமிதான் இதற்கு காரணம் என்று நினைத்து தன் வில்லம்போடு அந்த பூமியின் மீது வில் எறிய ஆரம்பித்தான். அந்த பூமியானது பயந்து கொண்டு போனது. அப்பொழுது பிருது மன்னன் அந்த பூமியை பார்த்து சொன்னான், என் மக்கள் பசியால் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். உயிர்களிடம் இரக்கமற்றவர் ஆணோ பெண்ணோ அழியோ யாராயினும் மன்னர் கொல்லவே வேண்டும். நீ அழிந்துவிட்டால் மக்களும் நான் இருக்க இடமின்றி போவோம் என்று எண்ணாதே. நான் எனது யோக வன்மையால் மக்களை தாங்குவேன் என்று கோபத்தோடு பொழிந்தார். பூமி சொன்னது, பிருது மன்னரே, தாங்கள் மாயா சக்தியால் பலவித வடிவெடுக்கக்கூடியவர் என்பதை நான் அறிவேன். அது மட்டுமல்ல, எந்த பகவான் என்னை தன் இருப்பிடமாக அமைத்தாரோ அந்த பகவானின் அம்சமே தாங்கள் என்பதையும் நான் அறிவேன். என்னிடம் கோபம் கொள்ள வேண்டாம், நான் கூறுவதை கேளுங்கள் என்று கெஞ்சி அந்த மன்னனிடம் கூறியது. வண்டு எல்லா இடங்களிலும் தேனை எடுத்துக்கொள்வது போல் அறிவாளி எல்லா இடங்களிலிருந்தும் சாரத்தை எடுத்துக்கொள்கிறான். மனிதருடைய நன்மைக்காக மகரிஷிகள் பல உபாயங்களை வகுத்து வைத்தார்கள். அவ்வழி நடப்பவர்கள் உயர்வார்கள். அவற்றை பொருட்படுத்தாமல் தன் இஷ்டப்படி வாழ்பவர்களால் மீண்டும் மீண்டும் செயல்கள் வீணாகின்றன. முன்னர் பிரம்மதேவர் பயிர்களை படைத்தார். நன்னடத்தையற்ற தீயவர்களால் அது அனுபவிக்கப்பட இல்லாமல் போயின. உலகத்தில் திருடர்களும் கொடியவர்களும் நிறைந்தார்கள். அரசனால் நான் காப்பாற்றப்படவில்லை, யாகங்களும் நடைபெறவில்லை. எனவே நான் பயிர்கள் எனக்குள்ளே அடக்கி கொண்டேன். நாட்கள் செல்ல செல்ல எனக்கும் அவை நசிந்து போய்விட்டன. அது என் தவறு எதுவும் இல்லை. இப்போது நான் பசு வடிவில் இருக்கிறேன். கன்றுக்குட்டி ஏற்பாடு செய்து என்னிடமிருந்து தேவையானதை பால் வடிவில் பெறலாம், கொடுக்க காத்திருக்கிறேன் என்று பூமி தேவி கூறினாள். பிருது மன்னர் நிதானப்பட்டார். பூமி சொல்வது உண்மைதானே. பிருதுவுக்கு பின்பு வேணன் ஆட்சியில் அக்கிரமங்கள் மட்டும்தானே நடந்தன. இப்போதே தேவைப்பட்டதையெல்லாம் அளிக்க சித்தமாக இருக்கிறாள் அந்த பூமி தேவி. இனி அவள் சொல்வது போல் செய்வோம் என்று மனுவை கன்றாக்கி கையையே பாத்திரமாக்கி எல்லா விதமான பயிர்களையும் கறந்தார். பிறகு விஷயத்தை மகான்களிடம் மற்ற அனைவரிடமும் கூறி அவரவருக்கு தேவையானதை கன்றுகளை கொண்டு கறந்து கொள்ள சொன்னார். மகரிஷிகள் பிரகஸ்பதியை கன்றாக வைத்து இந்திரியங்களை பாத்திரங்களாக்கி வேதங்களை பாலாக கறந்து கொண்டார்கள். தேவர்கள் இந்திரனை கன்றாக அமைத்து தங்க பாத்திரத்தில் வீரியம் வலிமை நிறைந்த அமிர்தம் முதலானவற்றை பாலாக கறந்து கொண்டார். அசுரர்களும் அரக்கர்களும் பிரகலாதனை கன்றாக்கி இரும்பு பாத்திரத்தில் மதுவை கறந்து கொண்டார்கள். கந்தர்வர்களும் அப்சரசுகளும் விஸ்வாவசுவை கன்றாக்கி தாமரையாகிய பாத்திரத்தில் கந்தர்வ விதியை கறந்து கொண்டார்கள். சிறந்த சிராத்த தேவர்கள் அரியமா என்ற தேவதையை கன்றாக்கி அந்த ஈரமண் பாத்திரத்தில் ஹவிசை பாலாக்கி கறந்து கொண்டார்கள். மற்ற மாயாவியில் அசுர சிற்பியான மயனை கன்றாக்கி அந்தர்தானம் முதலான நினைத்ததை செய்ய வல்ல மாயையை கறந்து கொண்டார்கள். எச்சர்கள், ராட்சசர்கள், பூதங்கள், பிசாசுகள், மாமிச பட்சினிகள் முதலானோர் ருத்தனை கன்றாக அமைத்து கொண்டு மண்டையோட்டு ரத்தத்தை கறந்து கொண்டார்கள். சாதாரண பாம்புகள், தெய்வ பாம்புகள், தேள் முதலானவைகள் தட்சகன் எனும் அந்த நாசகனை கன்றாக்கி அந்த வாயை பாத்திரமாக்கி அந்த விஷத்தை கறந்து கொண்டார்கள். நாற்கால் பிராணிகளான பசு முதலானவை ருத்தரின் அம்சமான அந்த காளையை கன்றாக்கி அந்த காட்டை அச்சர பாத்திரமாக்கி தங்களுக்கு வேண்டியதை அவர்கள் கறந்து கொண்டார்கள். கொடிய பற்கள் கூடிய விலங்குகள் தங்கள் சரீரத்தையே பாத்திரமாக்கி மாமிசத்தை கறந்து கொண்டன. பறவைகள் கருடனை கன்றாக்கி புழுப்பூச்சி முதலியவைகளை பழங்களையும் கறந்தன. மரங்கள் ஆலமரத்தை கன்றாக்கி தனித்தனியே ரசத்தை பாலாக கறந்து கொண்டன. மலைகள் இமயமலையை கன்றாக்கி தாங்கள் தாழ்வரை பல விதமான தாதுக்களை கறந்தன. இவ்வாறு பிருது மன்னர் முன்னே எல்லோரும் தத்தம் தேவையானதை அடைந்தார்கள். பிருதுவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பூமியிடம் வாந்தியோ நீ என்னுடைய மகளே ஆவாய் என்றார். அதன்தான் பூமிக்கு பிருதுவின் மகள் என பிருத்வி என்னும் பெயர் அமைந்தது. பிருது மன்னர் பூமியை சமப்படுத்தினார். கிராமங்கள், பட்டணங்கள், நகரங்கள், கோட்டைகள், வேடச்சேரிகள், இடைச்சேரிகள், படைத்தளங்கள், சுரங்கள் முதலானவற்றையெல்லாம் உருவாக்கி ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வந்தார். பிருதுவுக்கு முன் இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்ததில்லை. அதன் பிறகு அஸ்வமேத யாகங்கள் செய்ய தொடங்கினார். 99 அஸ்வமேத யாகங்கள் முடிந்தன. 100வது அஸ்வமேதம் நடக்கத் தொடங்கியது. தேவேந்திரருக்கு இந்திரனுக்கு பயம் பிடித்தது. ஏனென்றால் 100 அஸ்வமேத யாகங்கள் செய்தவன் இந்திர பதவியை அடையக்கூடிய தகுதியுடையவனாவான். எனவே தேவனுக்கு தம் பதவி போய்விடுமோ என்ற பயம். யாகத்தை கெடுப்பதற்காக கண்ணுக்கு புலப்படாதவனாக மாறி அஸ்வமேத குதிரையை அபகரித்து போக தலைப்பட்டான். ஆனால் அத்திரி மகரிஷி இதை பார்த்து விட்டார். பிருதுவின் மகனை கூப்பிட்டு விஷயத்தை சொல்லி குதிரையை மீட்டு வரும்படி அனுப்பி வைத்தார். அவனும் நெல்லில் கூவியுடைய இந்திரனை பின்தொடர்ந்தான். பிடித்து விட்டான். பிடித்த பிறகு அவனுக்கு அதிர்ச்சி. ஜடாமகுடதாரியாக திருநீறு பூசிக்கொண்டு துறவி வேடத்தில் இந்திரனை பார்த்ததுமே தர்மம் உருவெடுத்து வந்த போலிருக்கிற மீது அம்பு போட பார்ப்பேன் என்று துணுக்குற்றவனாக பின்வாங்கினான். அப்போது அத்திரிமலை இளவரசனே தயங்காதே, அது இறந்தான், வேஷம் போட்டு வந்திருக்கிறான், அவன் நம்மை ஏமாற்றுகிறான், விடாதே பிடி என்றார். அதை கேட்டால் மறுபடியும் இந்திரனை பிடிக்க வேண்டும். வேறு வழியின்றி இந்திரன் அப்படியே குதிரையை விட்டு விட்டு மறைந்தார். குதிரையோடு தந்தையின் யாகசாலைக்கு வந்து சேர்ந்தான். அவனது வீரதீர செயலை பார்த்து எல்லோருமே பாராட்டினார். குதிரையை வென்று கொண்டதால் அப்பொருள்படிய விஜிதாஸ்வன் என்ற பெயரை மகரிஷிகள் அவனுக்கு அளித்தால் இந்த பட்டப்பெயரை இவனுக்கு நிலைத்து விட்டது. எனவே இதை தொடர்ந்து மூன்றாவது பாகத்தை நாம் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.